ஹாய் ஹலோ, உங்கள் வீட்டுக்கு ரொம்ப நாளாக பெயிண்ட் பண்ணாமல் இருக்கீங்களா? பில்டிங்கில் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி வாலில் என்னென்ன செக் பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பில்டிங்கில் கிராக் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். கிராக் இருந்துச்சுன்னா கிராக் பேஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள். சாதா பட்டி யூஸ் பண்ண வேண்டாம். கிராக் பேஸ்ட் எப்படி வைக்கணும்னா கிராக் ஃபில்லப் ஆகிறதுக்கு மட்டும் வைங்க, எக்ஸ்ட்ரா வைக்க வேண்டாம். கிராக் பேஸ்ட்டு எப்படி வைக்கணும்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், மேலே டேக் பண்ணுறோம், அதை பாருங்கள் டவுட்டுனா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாலில் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். சீலிங் அல்லது சைடு வாலில் இருந்துச்சுன்னா டேம் சீல்டு இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணுங்க. இந்த மாதிரி ப்ராடக்டை யூஸ் பண்ணுறப்ப நெக்ஸ்ட்டு இந்த பிரச்சனையெல்லாம் வராதுங்க. லீக்கேஜ் ப்ராப்ளம், ஓதம் அடிக்கிற பிரச்சனையெல்லாம் வராதுங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா வாலில் பெயிண்ட்டு உறிஞ்சு வந்துருக்கிறத நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணணுங்க. எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் நம்ம வந்து சுரண்டி எடுத்துடணுங்க. ஏன்னா நம்ம இது மேலே பெயிண்ட் அப்ளை பண்ணோம்னா இதே மாதிரி திரும்பி இந்த பிரச்சனை, இந்த பெயிண்ட் உரியிற பிரச்சனை வருங்க. அதனால எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் சுரண்டி எடுத்துருங்க. ஃபுல்லாகவே சுரண்டினா நல்லது தாங்க. வாலில் இருக்க சின்ன சின்ன ஹோல்ஸு, டச்சப் பட்டிலாம் பார்த்து நம்ம க்ளீனாக தேய்ச்சிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரீபெயிண்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை புது பில்டிங்காக இருந்தாலும் சரி, நம்ம ப்ரைமர் பண்ணிவிட்டு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க பில்டிங்க்கு. அப்போ தாங்க அந்த பெயிண்ட்டோட 10 இயர்ஸாக இருக்கட்டும், 8 இயர்ஸாக இருக்கட்டும், அப்போ தாங்க பெயிண்ட்டுக்கு உண்டான லைஃப் வருங்க. இதுக்கப்புறம் நம்ம பெயிண்ட் டபுள் கோட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதாவது எக்ஸ்டீரியர்னால் exterior primer, exterior paint use பண்ணுங்க, அப்போ தான் லைஃப் வரும். இன்டீரியர் சம்மந்தமான ப்ரைமரோ பெயிண்ட்டோ யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இன்டீரியர் பெயிண்ட்னா இன்டீரியருக்கு யூஸ் பண்ணுங்கள், எக்ஸ்டீரியர் பெயிண்ட்னா எக்ஸ்டீரியருக்கு யூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.